ஆயா சங்காரிப்பா.
முழங்காலு சில்லெலும்ப முட்டையின்னு சங்கரிப்ப, கடுங்காலு சில்லெலும்ப கரும்புன்னு கடிப்பவளா. அம்மா மூணு மாச ஆண் கருவ முட்டையின்னு ஒரு குலைத்த, ஆறு மாச பெண் கருவ அறவயிறாக்கினவ, ஏழு மாச ஆண் கருவ இளநீரா குடிப்பவளா, ஏழு மாச ஆண் கருவ இளநீரா குடிப்பவளா, நிற வைத்து பிள்ளையெல்லாம் வெறுவயிரா ஆக்கினவ. எதுக்காக ஆக்கினவ? இந்த மையான கொள்ளையில அம்மா சூறையாடு போகும் பொழுது அம்மா எப்படி வர்றான்னா, அம்மா பச்சை நல்ல பச்சை நல்ல போனமெரியும் போனமெரியும் ஓ பாடமாத்தி எங்கம்மா விளக்கெரியும் அடி பிணமெரியும் அங்காளம்மா அடியவனுக்கு மாண்ட நல்ல மாண்ட போனத்தை எல்லாம் போனத்தை எல்லாம் அடி மண்டியிட்டு மண்டியிட்டு உண்ப.